இறைவன் என்பவன் முதலாளி, கிரகங்கள் தானே அதிகாரி, மக்கள் எங்கே உழைப்பாளி, உலகம் தானே தொழிற்சாலை. முன்வினை என்பது முடிந்தது, அதன் பலனே என்று நடப்பது. பின்வினை இனிமேல் வருவது, அதை அறிந்தவன் வாழ்வு சிறந்தது.
பூஷண்ஜியின் வார்த்தைகள் உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றிடும். பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. தங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றல் முழுமையாக பரவி நிற்கட்டும். அனைவருக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம். ஏன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம்லாம் வேறு வேறு. சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் முழுமையாக கிடைக்கட்டும். இப்போ இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய ஒரு முறை வந்து ஒரு பயிற்சி முறை தான் இது. நம்ம காரியங்களை வந்து ஜெயிக்கிறதுக்கு, முக்கியமான பிரச்சனைகளை எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி முறை இது. இந்த பயிற்சி முறையை வந்து என்னன்னு கேட்டால், அது படோயின் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. பட படோயின் டைப் படோயின் டைப் அப்படிம்பாங்க இதை. இது வந்து என்ன அப்படின்னா, சில நேரத்தில் நமக்கெல்லாம் கரெக்டாக ஒரு பிரச்சனையை முடிவெடுக்க முடியாதுங்க. ஒரு சொத்து அண்ணன் தம்பிக்குள்ளே தகராறு, இல்லை அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்குள்ளே சகோதரிகளுக்குள்ளே தகராறு, இல்லை பங்காளிகளுக்குள்ளே தகராறு, பெரியப்பா பையன் சித்தப்பா பையனோட தகராறு, இந்த சொத்து ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது. இல்லை அரசாங்கத்தால் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற சில சட்டத்திட்டங்களால் நமக்கு அந்த சொத்துக்களை விற்க முடியாமையோ வாங்க முடியாமல் பிரச்சனை இருக்குது. அதாவது சில சொத்துக்கள் கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்மளே இதை தவறான முறையில் வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கலாம். சிலர்லாம் ஆலய சொத்துக்களை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அது மிக மிக தவறு. அதாவது நான் கடவுள் தண்டிப்பார்னு சொல்லலை. அந்த இடத்துல என்ன ஆகும்னா, ஆழ் மனசில் ஏற்பட்ட ஒரு பதிவானது, கர்மாவானது தொடர்ந்து நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டே நமக்கு விருத்தி இல்லாமல் போய்விடும். அதனால் ஆலய சொத்துக்களை முடிஞ்ச அளவுக்கு அனுபவிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. அது ஒரு பக்கம். இந்த மாதிரி இந்த சொத்துக்கள் உள்ள தகராறு நீங்கக்கூடிய முறை என்ன, என்ன பண்ணால் அது முறை சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ படோயின் முறைன்னு பேர். அதே மாதிரி வந்து விவாகரத்து கேஸ் கோர்ட்டில் இருக்குது. நம்ம நம்ம வக்கீல் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாரு. ஆனால் சரியான வழிகாட்டுதலாக கூட இல்லாமல் போகலாம். அது அப்படி போகும்போது என்னாகும், ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தோ இல்லை உறவினர் சொல்லிக் கொடுத்தோ அதிகமான தொகைகளை வந்து ஒரு நஷ்டஈடாக கேட்குறது, சும்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நம்மளால் முடிவு சரியாக எடுக்க முடியல, ஒரு கரெக்டான ஃபிக்ஸடாக ஒரு முடிவு எடுக்க முடியல நம்மளால், இப்படி பண்ணலான்ட்டு ரெண்டு கட்டானாவே மனம் வந்து போராடிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, அதை க்ளோஸ் பண்ணிடலாமா, இந்த பிஸ்னஸ் வந்து லாஸ் வந்துக்கிட்டே இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு முடிக்கலாமா இல்லை வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு குழப்பம் வருதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிக்கிறதுக்கு இந்த படோகின் முறை வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்துக்கிறீங்க பாருங்கள், அந்த நேரத்தில் வந்து நம்ம மனம் வந்து கொஞ்சம் ஆழ்நிலையில் இருக்குங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி, தூக்கம் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி மனம் ஆழ்நிலையில் இருக்கும், அந்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா நல்லா அசுவாசப்படுத்தி கொண்டு ரொம்ப அப்படியே சுகமாக இருக்கிற நேரத்தில் அமைதியாக சேரில் உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து மெதுவாக விட்டு, பரபரப்பே இருக்கக்கூடாது. பரபரப்பு இருந்தால் அது வேலை செய்யாது. ரொம்ப சொகுசாக உட்காந்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அமைதியாக அந்த புருவ மத்தியை கவனிச்சுட்டு இந்த விவகாரம், இப்போ நீங்கள் இதுக்கு விவாகரத்தாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த விவகாரம் தெய்வீகத்தன்மையில் தெய்வீகத்தன்மையில் தெய்வீக ஒழுங்கில் முடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லணுங்க. இந்த விவகாரம் தெய்வீகத்தன்மையில் தெய்வீக ஒழுங்கில் தெய்வீக ஒழுங்கில் முடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி திரும்ப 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 சொல்லணும். அதை நினச்சி அந்த பிரச்சனையை நினச்சி, ஆனால் அந்த பிரச்சனை நினச்சி எமோஷனல் ஆகக்கூடாது. எமோஷனலாக அதை வேலை செய்யாது. அந்த பிரச்சனை நினச்சி கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால் அந்த வேலை செய்யாது. திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம், அது மாதிரி ஒரு பத்து நாள் சொன்னாவே அஞ்சாவது ஆறாவது நாளே உங்களுக்கு பலன் தரணும். நல்லா கேட்கணும். தூங்க போகிற நேரத்துக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு அந்த டைம் ஒரு அச லைட்டாக ஒரு அசத்த சுத்தம், ஒரு அவேக்கனிங் ஸ்டேஜ் வரும். காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தனைகள் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கவலைகள் கூடும், என்ன பண்ண போகிறோன்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரும். இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சோன்னே, ஒரு அதிகாலையில் எந்திரிக்கணும்னா கூட அந்த நேரமே எழுந்து அமைதியாக உட்காந்து போய் முகம் கை காலெல்லாம் கழுவி பரபரப்பாக வேண்டாம். அமைதியாக உட்காந்து இந்த மெத்தடை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கரெக்டான தீர்வில் கொண்டே உங்களை விட்டுரும். ஒரு காணாமல் போன ஒரு பொருள் கூட சரி, இது மாதிரி ஒரு முறையில் வந்து அந்த காணாமல் போன பொருள் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்கிறது. அந்த பொருளை வந்து காணாமல் போன பொருள்னு சொல்ல வேண்டாம். இப்போ ஒரு மோதிரம் காண, அந்த மோதிரம் எனக்கு கிடைத்து விட்டது, இந்த செயின் எனக்கு கிடைத்து விட்டது, தெய்வீக ஒழுங்கில் கிடைத்து விட்டது, மிக்க நன்றி. இந்த மோதிரம் தெய்வீக தன்மையில் தெய்வீக ஒழுங்கில் எனக்கு கிடைத்து விட்டது. இது வந்து இந்த ஹவாயில் ஒரு தியானம் சொல்கிறாங்கன்னா அதே மாதிரி ஒரு மெடிடேஷன் தான் இது.
ஏன்னா ஒவ்வொரு மெத்தட் ஒரு மாதிரி இருக்கும். ஜென் முறையில் வரக்கூடியது ஒரு முறை தான் அது. இதை வந்து திரும்ப திரும்ப செய்யும்பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைத்துவிடும். இதை பயிற்சி பண்ணி பாருங்கள். எப்போ தண்ணி குடித்தாலும் சரி, நீருக்கு நன்றி நன்றின்னு மூணு முறை சொல்லிகிட்டே தண்ணியை குடிங்க. அது மாதிரி இந்த பயிற்சியை முடித்த உடனே முன்னாடி கொஞ்சம் ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுக்கோங்க, ஒரு கண்ணாடி கிளாஸில் இல்லை ஒரு வெள்ளி டம்ளரில் வச்சுக்கிட்டு இந்த பயிற்சி பண்ணி முடித்தோடனே நீருக்கு நன்றி நீருக்கு நன்றின்னு மூணு வாட்டி சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. சரிங்களா? இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்கும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
பூஷண்ஜியின் வார்த்தைகள் உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றிடும். பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.